இந்த துஆவை மட்டும் காலையில ஒரு தடவை மாலையில ஒரு தடவை சொல்லுங்க. இருபத்தி நாலு மணித்தியாலத்துள்ளுக்கு எந்த செகண்ட்ல மௌத்தா போனாலும் அல்ஹம்துலில்லாஹ் சுவனத்துக்குரிய மனிதனாக மாறலாம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சய்யிதுல் இஸ்திக்ஃபார், சய்யிதுல் இஸ்திக்ஃபார் பாடமாக்கிக்கங்க. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. இந்த துஆக்கு என்ன சிறப்பு தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் இந்த சய்யிதுல் இஸ்திக்ஃபாரை காலையில் ஒரு மனிதன் உள உறுதியோடு ஓதுகின்றானோ அவன் மாலையாவதற்கு முன்னால் மரணித்து விட்டால் தஹலல் ஜன்னah.